தெய்வ வழிபாடு செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை மாதவரம் பொன்னியமேடு பிரகாஷ் நகர் பகுதியில் அமைந்துள்ள பாலமுருகன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. சென்னை மாதவரம் பொன்னியமேடு பிரகாஷ் நகர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் அமைந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக கோயில் புனரமைக்கப்பட்டு வந்தது. தொடர்ந்து இத்திருக்கோயிலின் கும்பாபிஷேக நிகழ்வானது கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம், யாகசாலை பூஜையுடன் துவங்கப்பட்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து யாகம் நடத்தப்பட்டு இறுதி நாளான இன்று பூர்ணகாதி தீபாராதனை காட்டப்பட்டு கோவிலின் கும்பாபிஷேக கலசம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோபுர விமான மகா கும்பாபிஷேகம் செய்து மூலவர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.